வணக்கம் அன்பு நண்பர்களே, அவசிய செய்திகளின் இன்றைய செய்தி தொகுப்பை உங்களுக்கு வழங்குவது உங்கள் அன்பிற்குரிய தொகுப்பாளினி நான் ஜனனி கணேசன். இன்றைய முக்கிய செய்திகளின் தொகுப்பை பார்க்கலாம்.
திருப்பரங்குன்றம் மலை தொடர்பாக ராமநாதபுரம் MP Navas கனி இருதரப்பினரிடையே பிரிவினையை தூண்டும் வகையில் பேசியிருப்பது முற்றிலும் தவறான செயல். அவரது செயல் மத கலவரத்தை ஏற்படுத்தும் என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை எச்சரித்துள்ளார். நவாஸ் கனி வெளியிட்ட அறிக்கை ஒன்றில் இது தொடர்பாக மாவட்ட கலெக்டர் மற்றும் போலீஸ் கமிஷனரிடம் பேசியதாகவும், சமைத்த அசைவ உணவை எடுத்து செல்ல தடை இல்லை என போலீஸ் கமிஷனர் கூறியதை அடுத்து சமைத்த அசைவ உணவை எடுத்து சென்று மக்கள் உண்டனர் என கூறியிருந்தார். இதுகுறித்து கருத்து தெரிவித்துள்ள தலைவர் அண்ணாமலை, ஆன்மீக பூமியான தமிழகத்தில் அனைத்து மதங்களை சார்ந்த ஆலயங்களுக்கும் அவற்றிற்கான வழிபாட்டு நெறிமுறைகள் இருக்கின்றன. அவற்றின் புனிதம் காக்கப்பட வேண்டும். ஆனால் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலை வைத்து நடைபெறும் நிகழ்வுகள் விரும்பத்தகாதவையாக இருக்கின்றன. குறிப்பாக MP Navas கனி இருதரப்பினரிடையே பிரிவினையை தூண்டும் வகையில் இந்துக்கள் புனிதமாக கருதும் திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி மலையின் மீது கும்பலாக சென்று அசைவ உணவு உண்டதாக கூறியிருப்பது முற்றிலும் தவறான செயல் மட்டுமின்றி மத கலவரத்தை ஏற்படுத்தும் செயல்பாடும் ஆகும். திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் உலகில் பல மதங்கள் தோன்றுவதற்கு பல நூற்றாண்டுகள் முன்பே பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்டது. இத்தனை ஆண்டு காலமாக தமிழக மக்கள் சமூக நல்லிணக்கத்துடன் அனைத்து மதங்களுக்குமான வழிபாட்டு முறைகளை மதித்து நடந்து வருகின்றனர். MP அதனை கெடுக்கும்படி நடந்து கொண்டிருப்பது முட்டாள்தனமானது, முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாதது. உடனடியாக இதுபோன்ற சமூக அமைதியை கெடுக்கும் வீண் நடவடிக்கைகளை கைவிட்டு இத்தனை ஆண்டு காலமாக தொடரும் சகோதரத்துவமான நடைமுறைகளையே தொடர வேண்டும் என கூறியுள்ளார். 2021 சட்டசபை தேர்தலில் வேட்புமனுவில் சொத்து விவரங்கள் உள்ளிட்ட முக்கிய தகவல்களை தவறாக தெரிவித்த விவகாரத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் EPS மீது வழக்கு பதிவு செய்ய சேலம் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு செல்லும், போலீசார் விசாரணைக்கு அவர் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என சென்னை ஹைகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. இரும்பின் தொன்மை எனும் நூலை வெளியிட்டு கீழடி திறந்தவெளி அருங்காட்சியகம், கங்கை கொண்ட சோழபுரம் அருங்காட்சியகம் ஆகியவற்றுக்கு அடிக்கல் நாட்டுதல் மற்றும் கீழடி இணையதளத்தை முதல்வர் ஸ்டாலின் துவக்கி வைக்கிறார் என அமைச்சர் தங்கம் தென்னரசு எக்ஸ் சமூக வலைதளத்தில் பதிவிட்டிருந்தார். இதனை மேற்கோள் காட்டி முதல்வர் ஸ்டாலின் வெளியிட்ட அறிக்கையில் கூறியுள்ளதாவது: முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியாகிறது, வாய்ப்புள்ளோர் வருகை தாருங்கள், மற்றவர்கள் நேரலையில் காண வேண்டும் என்று கூறியுள்ளார். போலீசார் குற்ற செயல்களில் ஈடுபடுவதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது என சென்னை ஹைகோர்ட் கண்டனம் தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டு டிசம்பர் 16ஆம் தேதி இரவு திருப்பத்தூரிலிருந்து 20 லட்சம் ரூபாயுடன் வந்த முகமது கவுஸ் என்பவரிடம் வழிப்பறி செய்தது தொடர்பாக சென்னை திருவல்லிக்கேணி காவல் நிலைய சிறப்பு SI ராஜா சிங்கை கைது செய்யப்பட்டார். அவருக்கு உடந்தையாக இருந்த சென்னை வருமான வரி அலுவலகத்தில் பணிபுரியும் கண்காணிப்பாளர் பிரபு, ஆய்வாளர் தாமோதரன், ஊழியர் பிரதீப் ஆகியோரும் கைதாகினர். இந்நிலையில் சிறப்பு SI ராஜா சிங், வருமான வரித்துறை அலுவலர் தாமோதரன் ஜாமீன் கோரி சென்னை ஹைகோர்ட்டில் மனு தாக்கல் செய்தனர்.
இந்த மனு இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது நீதிபதிகள் போலீசார் குற்ற செயல்களில் ஈடுபடுவதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது, வேலியே பயிரை மேய்வதா என கண்டனம் தெரிவித்தனர். இதற்கு போலீசார் தரப்பில் வழக்கில் இன்னும் விசாரணை நிறைவடையவில்லை, மேலும் ஒரு சிறப்பு எஸ்ஐ கைது செய்யப்பட்டிருப்பதால் விசாரணை நடத்த வேண்டியுள்ளது என விளக்கம் அளிக்கப்பட்டது. பின்னர் ஜாமீன் மனு மீதான விசாரணை ஜனவரி 28ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது. இன்னொரு கட்சி தலைவரின் அறிக்கையை EPS copy அடித்து அறிக்கை வெளியிடுகிறார் என சிவகங்கை அரசு விழாவில் முதல்வர் ஸ்டாலின் பேசினார். காப்பி பேஸ்ட் அறிக்கையை வெளியிடுவதன் மூலமே EPS குற்றச்சாட்டுகள் எப்படிப்பட்டவை என்பது தெரியும். மற்றொரு கட்சியின் அறிக்கையை காப்பி பேஸ்ட் செய்து வெளியிடுகிறார் EPS என முதல்வர் ஸ்டாலின் குற்றம் சாட்டினார். தென்காசி அருகே சட்டவிரோதமாக வீட்டில் மது பாட்டில்களை பதுக்கி வைத்திருந்த டாஸ்மாக் செக்யூரிட்டியை போலீசார் கைது செய்தனர். அவரிடமிருந்து 900 மது பாட்டில்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. அண்ணா பல்கலை மாணவி பாலியல் வன்முறை வழக்கில் கைதான திமுக அனுதாபி ஞானசேகரனிடமும் அவருடன் நெருங்கிய நட்பில் இருந்த போலீசாரிடமும் சிறப்பு புலனாய்வு குழு போலீசார் விசாரித்து வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் விசாரணை என்பதும் ஞானசேகரனுக்கு வலிப்பு ஏற்பட்டதால் உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. டில்லியில் ஆம் ஆத்மி தலைமையிலான அரசு சுகாதாரத்துறையில் ரூபாய் 382 கோடி ஊழல் செய்துள்ளது என்று காங்கிரஸ் தலைவர் அஜய் மக்கான் குற்றம் சாட்டியுள்ளார். டில்லியில் குடிநீர் இல்லை, ஆனால் ஆல்கஹால் கிடைக்கிறது என ஆடியோ ஒன்றை வெளியிட்டு பிரதமர் மோடி குற்றம் சாட்டியுள்ளார். டில்லி சட்டசபைக்கு பிப்ரவரி 5ஆம் தேதி தேர்தல் நடக்க உள்ளது. பிப்ரவரி 8 முடிவுகள் அறிவிக்கப்படும். ஆட்சியை தக்க வைக்க ஆம் ஆத்மியும் 27 ஆண்டுகளுக்கு பின் ஆட்சியை பிடிக்கும் முனைப்பில் பாஜகவும் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றன. இந்த இரு கட்சிகளை தவிர காங்கிரஸ், இடதுசாரிகள், பகுஜன் சமாஜ் ஆகிய கட்சிகளும் தனித்து போட்டியிடுகின்றன. செல்போனை திருப்பி தராவிட்டால் கொன்று விடுவேன் என்று பள்ளி தலைமை ஆசிரியரை மாணவன் மிரட்டிய சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கேரளாவில் பாலக்காடு அனக்கராவில் அரசு பள்ளி ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் மாணவர்கள் செல்போனை கொண்டு வரக்கூடாது என்ற கட்டுப்பாடு உள்ளது. பள்ளி விதித்த கட்டுப்பாட்டை மீறி 12ஆம் வகுப்பு மாணவன் செல்போனை பயன்படுத்தியதாக தெரிகிறது. அதை கண்ட வகுப்பாசிரியர் கட்டுப்பாட்டை சுட்டிக்காட்டி செல்போன் கொண்டு வரக்கூடாது என்று கண்டித்துள்ளார். இந்நிலையில் சம்பவத்தன்று பள்ளி நேரத்தில் வகுப்பறையில் அதே மாணவன் செல்போனை மீண்டும் உபயோகப்படுத்தியதை ஆசிரியர் கண்டுள்ளார். உடனடியாக அதை பறிமுதல் செய்த அவர் நேராக தலைமை ஆசிரியரிடம் சென்று நடந்த விவரத்தை கூறி செல்போனை ஒப்படைத்துள்ளார். இதை அடுத்து நேராக தலைமை ஆசிரியர் அறைக்கு சென்ற மாணவன் அவர் முன்னிருந்த நாற்காலியில் அமர்ந்திருக்கிறார். பின்னர் செல்போனை திரும்ப தருமாறு கூறியுள்ளார். அவர் மறுக்கவே கடுமையாக சத்தம் போட்டு கொன்று விடுவதாகவும் மிரட்டி இருக்கிறார். இந்த காட்சியை கண்டு அந்த அறையில் இருந்த ஒருவர் தமது செல்போனில் வீடியோவாக படம் பிடித்துள்ளார். அவரையும் மாணவன் மிரட்டிவிட்டு சென்றிருக்கிறார். இதைத் தொடர்ந்து பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினர் சார்பில் உள்ளூர் போலீஸ் ஸ்டேஷனில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. புகாரை பெற்றுக்கொண்ட போலீசார் சம்பவம் குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைந்தன. மேலும் பல முக்கிய செய்திகளுடன் நாளை காலை 8 மணிக்கு உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.